இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சட்டமன்ற வாசலில் அமர்ந்து பாஜக நியமன எம்எல்ஏ தர்ணா. இந்துக்கள் குறித்து ராகுலின் பேச்சுக்கு கண்டனம். சென்டாக் கன்வீனர் அதிரடி நீக்கம். தொடர் புகார் எதிரொலி காரணமாக கவர்னர் அதிரடி. இந்துக்களை வன்முறையாளர்கள் என பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராகுல் காந்தி மக்களிடம் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி புதுச்சேரியில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு சட்டமன்ற வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நேற்று குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து உரையாற்றினார். அப்போது மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் குறித்து விமர்சனம் செய்த நிலையில் இந்துக்கள் குறித்து கருத்து தெரிவித்திருந்தார். அவர் பேசிய கருத்தை சபாநாயகர் ஓம் பிர்லா அவை குறிப்பில் இருந்தும் நீக்கினார். இந்த நிலையில் இந்துக்களை வன்முறையாளர்கள் என பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசியதாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராகுல் காந்தி பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரியில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு சட்டமன்ற வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் சட்டமன்ற வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசும்போது இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள் என்று பேசியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒட்டுமொத்த இந்து மக்கள் சமுதாயத்தையே அவர் மனது புண்படும்படி பேசியிருக்கிறார். இது காலங்காலமாக தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பேச்சிற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் இன்றைய தினம் அறவழியில் இங்கே நான் அமர்ந்து போராடி கொண்டிருக்கின்றேன். தேர்தல் பரப்புரையின் போது பூணூலை மாட்டிக்கொண்டு விபூதியை வைத்துக்கொண்டு நான் இந்து என்று பிரச்சாரம் செய்து தேர்தல் முடிந்தவுடன் இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள் என்று பேசியிருக்கிறார்.
தொடர் புகார் எதிரொலியாக புதுச்சேரி சென்டாக் கன்வீனர் அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட உயர்கல்விக்கான மாணவர் சேர்க்கை சென்டாக் மூலம் நடந்து வருகிறது. இதற்கிடையே அரசின் பரிந்துரையை ஏற்று 2024-25 கல்வியாண்டிற்கு சென்டாக் கன்வீனராக ராஜீவ்காந்தி கலை அறிவியல் கல்லூரியை சேர்ந்த உதவி பேராசிரியர் பாலாஜி நியமிக்கப்பட்டார். இதற்கு மூத்த பேராசிரியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். சென்டாக் கன்வீனராக தகுதியுள்ளவர்கள் பலர் இருந்தும் ஜூனியரான பாலாஜி நியமிக்கப்படுவது முறைகேடு.
முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும். மேலும் அவருக்கு கீழ் BCS அதிகாரிகள், கல்லூரி முதல்வர்கள் செயல்பட வேண்டியது இருக்கும் என கூறி எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து சென்டாக் கன்வீனர் பொறுப்பிலிருந்து பாலாஜி அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக கஸ்தூரிபா மகளிர் கல்லூரி முதல் ஷெரில் ஆன் சிவன் கன்வீனராக நியமனம் செய்து துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan உத்தரவிட்டுள்ளார். இதற்கான உத்தரவினை உயர்கல்வி தொழில்நுட்பத்துறை சார்பு செயலர் சௌமியா பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் மரக்கன்று நடும் திருவிழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட உள்ள 10,000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி துவக்கி வைத்தார். புதுச்சேரி வனத்துறை சார்பாக மரங்களின் முக்கியத்துவம் மற்றும் அதனை பாதுகாத்தலில் மக்களின் பங்கு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை முதல் வாரத்தில் மரக்கன்று நடும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. மரக்கன்று நடும் திருவிழாவை முன்னிட்டு ஜூலை 1 முதல் 7ஆம் தேதி வரை 10,000த்திற்கும் மேற்பட்ட மரங்களை வேளாண் துறை, காவல்துறை, நீதித்துறை உள்ளிட்ட அரசு துறைகள், பள்ளி மற்றும் கல்லூரி வளாகங்களில் மரக்கன்றுகள் நடுதல், மேலும் புதுச்சேரியில் உள்ள 108 கிராமங்களிலும் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் மூலமாகவும் மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சட்டப்பேரவை வளாகத்தில் மரக்கன்று நடும் திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மரக்கன்றுகளை அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கி வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். காரைக்காலில் துப்புரவு பணியை சரியாக செய்ய தவறிய தனியார் நிறுவனம், அந்நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். காரைக்கால் மாவட்டத்தில் குப்பைகள் அதிகம் தேங்குவதை கட்டுப்படுத்த போதுமான நகராட்சி ஊழியர்கள் இல்லாத நிலையில் துப்புரவு பணிக்கான ஒப்பந்தத்தை தனியாருக்கு கொடுத்து மாவட்டத்தை குப்பை இல்லாத மாவட்டமாக உருவாக்க அரசு திட்டம் வகுத்தது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஹேண்ட் இன் ஹேண்ட் என்ற தனியார் நிறுவனத்தால் சுமார் 54 டாடா ஏசி வாகனங்கள் மூலம் மாவட்டம் முழுவதும் துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டது. அந்த நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் முடிந்த நிலையில் தற்போது வேறொரு தனியார் நிறுவனமான HR square எனும் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை செயல்பட்ட நிறுவனம் போல இந்நிறுவனம் செயல்படாததால் மாவட்டம் முழுவதும் குறிப்பாக நகரப்பகுதிகளில் குப்பைகள் தேங்கி கிடக்கிறது. இதனால் பொதுமக்களுக்கு பல்வேறு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்நிறுவனத்தில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களுக்கு சரியான முறையில் மாதாந்திர சம்பளம் வழங்கப்படவில்லை எனவும் ஊழியர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை எனவும் அந்நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் AMH Nazim, கடந்த முறை ஒப்பந்தத்தில் இருந்த தனியார் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டதாகவும் தற்போது உள்ள நிறுவனத்தின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை எனவும், எனவே தற்போது உள்ள தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து புதிய நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் தெருவில் இறங்கி போராடும் நிலை ஏற்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் புதுச்சேரியில் முதன் முதலில் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட புதிரை வண்ணார் இயக்கத்தினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலவச கல்வித் திட்டத்திற்கு உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல்படி சரியான முறையில் கிராம விசாரணை செய்யாமல் வன்முறையை தூண்டும் வகையில் பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து குல தொழில்களை செய்யவில்லை என்று காரணத்தால் வண்ணான் பிரிவை சேர்ந்தவர்களுக்கு சாதி சான்றிதழ் வட்டாட்சியர் வழங்கவில்லை என கூறி புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் 100 அடி சாலையில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியர் பிருத்திவி மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த முதலியார்பேட்டை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து பின்னர் விடுதலை செய்தனர். இந்த நிலையில் இன்று அமலுக்கு வந்த மத்திய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாநிலத்தில் முதல் முறையாக முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் வண்ணார் இயக்கத்தினர் மீது BNSS 170 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோரிக்கைகளை தீர்க்கவில்லை எனில் 2026 சட்டசபை தேர்தலை புறக்கணிப்போம் என அமைச்சக ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி ஒருங்கிணைந்த அமைச்சக ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், புதுச்சேரி அரசு உதவியாளர்களுக்கான துறை ரீதியான போட்டித் தேர்வு நடத்தி முடிவை வெளியிட்டது. அதில் மதிப்பெண் வெளியிடவில்லை. மதிப்பெண் வெளியிடப்பட்டால் CBI விசாரணைக்கு கோருவோம் என தெரிவித்தோம். அதன் அடிப்படையில் வெளியிடப்பட்ட பட்டியலில் அதிக மதிப்பெண் எடுத்தவர்கள் தேர்ச்சி பெறவில்லை. குறைந்த மதிப்பெண் எடுத்தவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆனால் யார் எத்தனை மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றனர், காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்கள் யார் என தெளிவாக வெளியிடவில்லை. 3 ஆண்டுகளுக்கு ஒரே இடத்தில் இருப்பவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டும். சென்சிட்டிவ் துறைகளில் 2 ஆண்டுகள் இருந்தால் இடமாற்றம் செய்ய வேண்டும் என மத்திய விஜிலென்ஸ் விதி கூறுகிறது. புதுச்சேரியில் 54 அரசு துறைகள் இருக்கின்றன. இவற்றில் உள்ள அரசு ஊழியர்களை நிர்வாக சீர்திருத்தத்துறை இடமாற்றம் செய்கிறது. சிறப்பாக செயல்படும் ஊழியர்களை சில ஆண்டுகள் தக்க வைக்க அரசு துறை தலைவர்கள் கோப்பு அனுப்புகின்றனர். ஆனால் நிர்வாக சீர்திருத்தத்துறையோ உடனடியாக அவர்களை அந்த துறையிலிருந்து விடுவிக்கிறது. சென்சிட்டிவ் துறையான நிர்வாக சீர்திருத்த துறையில் 12 முதல் 17 ஆண்டுகள் வரை ஒரே இடத்தில் பணிபுரிகின்றனர். அவர்களை ஏன் இடம் மாற்றவில்லை? அமைச்சக ஊழியர்கள் கோரிக்கை தொடர்ந்து நிராகரிக்கப்படுகிறது. அமைச்சக ஊழியர்கள் கோரிக்கை தீர்க்காவிட்டால் 2026 சட்டசபை தேர்தலை புறக்கணிப்போம் என தெரிவித்தனர். பொதுமக்கள் அச்சமில்லாமல் வாழ்வதற்காக மத்திய அரசு 3 குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சார்பில் மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள 3 குற்றவியல் சட்டங்கள் குறித்த கையேடு வெளியீட்டு விழா கதிர்காமம் மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலாளர், காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டு கையேடு புத்தகத்தை வெளியிட்டனர்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைந்து நீதி கிடைக்க வேண்டும் என்று காவல்துறை, சட்டத்துறை மற்றும் வழக்காடு மன்றம் ஆகியவை இணைந்து செயல்பட்டால் சரியான நீதி கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், பொதுமக்கள் அச்சமில்லாமல் வாழ்வதற்காக மத்திய அரசு இதுபோன்ற சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகள் அச்சமின்றி செல்வதற்கான வாய்ப்பை காவல்துறை உருவாக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். வாதானூரில் குடிநீர் பற்றாக்குறையை போக்க புதிய போர்வெல் அமைக்கும் பணியை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாதானூர் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க பொதுப்பணித்துறை மூலம் 10,40,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய போர்வெல் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி போர்வெல் அமைக்கும் பணியின் பூஜையை செய்து துவக்கி வைத்தார். இதில் பாஜக பிரமுகர் முத்தழகன், நிர்வாகிகள் தமிழ்மணி, களியபெருமாள், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திட்டம் மூலம் வாதானூர் கிராமத்தில் உள்ள சுமார் 4000 நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தியாகி அன்சாரி துரைசாமி பிறந்தநாள் விழாவில் அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தியாகி அன்சாரி துரைசாமி 118வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட தியாகி அன்சாரி துரைசாமியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அவர் செய்த சாதனைகளை பற்றியும் அவர்களின் தியாகத்தை பற்றியும் மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். விழாவில் ஆசிரியர் உதயகுமார் வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி விருந்தினர்களை சிறப்பித்தார். இதில் ஆசிரியர்கள் ஜெகநாயசி, அனிதா மேரி, கவிதா, விஜயலட்சுமி, கலைவாணி, அன்புமதி மற்றும் தலைமை ஆசிரியர் சிவசங்கரி ஆகியோர் வாழ்த்து வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் ரகு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளியின் அனைத்து ஊழியர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். Rotary Club of Pondicherry Legacy சங்கத்தின் சார்பாக ஜிப்மர் மருத்துவமனையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தலைவர் ரோட்டரியன் கருணாநிதி, செயலாளர் ரோட்டரியன் பழனி, பொருளாளர் ரோட்டரியன் ரகுவரன், துணை ஆளுநர் Rotarian Senthil, regional secretary Rotarian Kandan, முன்னாள் தலைவர் ரோட்டரியன் சந்தானலட்சுமி மற்றும் Rotarian Saravanan, Rotarian Ravi, Rotarian Mannarsamy, Rotarian Manoharan கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு அமமுக தலைமை நிலைய கழக நிர்வாகிகள் தேர்தல் பணிக்குழு ஆலோசனைக் கூட்டம் முண்டியம்பாக்கத்தில் நடைபெற்றது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தலைமை நிலைய கழக நிர்வாகிகள் தேர்தல் பணிக்குழு ஆலோசனைக் கூட்டம் முண்டியம்பாக்கம் A2B hotel வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வானூர் கணபதி மற்றும் கழக தொழில்நுட்ப ஆண்கள் பிரிவு செயலாளர் முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலை வகிக்க, தலைமை கழகத்தின் சார்பில் தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்களான கழக துணைத் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ கோமுகி மணியன், கழக துணை பொதுச் செயலாளர் சண்முகவேலு, கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி செந்தமிழன், கழக பொருளாளர் முன்னாள் எம்எல்ஏ வீரபாண்டி செல்வம், கழக தேர்தல் பிரிவு செயலாளர் பார்த்திபன், புதுச்சேரி மாநில செயலாளர்கள் SP Sekar, Murugan மற்றும் அனைத்து தேர்தல் பணிக்குழு நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அமைப்பு சார்ந்த நிர்வாகிகளும் கிளைக்கழக ஒன்றிய கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கியதோடு தீய சக்தியான திமுகவை இடைத்தேர்தலில் வென்றெடுக்க கடுமையாக உழைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு வாக்கு சேகரிக்க கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பங்கு பெறும் பொதுக்கூட்டங்களை பெருவாரியான மக்களை அழைத்து வந்து சிறப்பிப்பது என முடிவு எடுக்கப்பட்டது. புதுச்சேரி கதிர்காமம் சிவன் சலங்கை நாட்டியாலயா மற்றும் பிரியங்கா ஆர்ட்ஸ் அகாடமி கலைக்கூடம் இணைந்து வழங்கிய 7ஆம் ஆண்டு சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரி கதிர்காமம் சிவன் சலங்கை நாட்டியாலயா மற்றும் பிரியங்கா ஆர்ட்ஸ் அகாடமி கலைக்கூடம் இணைந்து வழங்கிய 7ஆம் ஆண்டு சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் பரதநாட்டிய மாணவிகள் தேஜஸ்வினி, எட்வினா, இமயா, ராஜேஸ்வரி, பூஜா ஸ்ரீ, பிரின்சி லத்திகா, ராஜஸ்ரீ, பூஜா, பிரின்சி, ஹரிணி உள்ளிட்ட மாணவிகளின் சலங்கை பூஜை அரங்கேற்றப்பட்டது. இதில் 8 பாடல்கள் பாடப்பட்டு மிருதங்கம், வயலின் உள்ளிட்டவைகள் வாசிக்கப்பட்டு பரதநாட்டிய இசை கச்சேரி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களை நிர்வாகிகள் ஸ்ரீதேவி, சங்கர், அன்பழகன், கிருஷ்ணகுமார் ஆகியோர் வரவேற்று கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உழவர்கரை பாஜக பிரமுகர் IGV Prabhadevi மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், பார்வையாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். Puducherry Rotary Club of Heritage சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா புதுவை ஆனந்தா இன் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்கத்தின் புதிய தலைவராக ஜோதிராம், செயலாளராக அருள்குமார், பொருளாளராக சுஜாதா பிஸ்ட்ராஜா ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சியில் தலைமை சிறப்பு விருந்தினராக Srishti foundation director Karthikeyan Ganesan, zone 27 மண்டல உதவி ஆளுநர் டாக்டர் மேரி ஸ்டெல்லா கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த புதுச்சேரி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்க பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு ஹெரிடேஜ் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் டாக்டர் சரவணகுமார், அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, அன்பழகன், முகுந்தன், மணிவண்ணன், சுப்ரியா, மீனா, கவிப்ரியா, மனோஜ், சிவக்குமார், சந்திரன், விவேகானந்தன், கண்ணன், மணி, சதீஷ், ராஜ்பாபு, சீதாபதி மற்றும் மற்ற ரோட்டரி கிளப் சங்க நிர்வாகிகளும் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை வாழ்த்தி சிறப்பித்தனர். வானூர் அருகே முறைகேடாக நிலம் விற்பனை செய்யப்படுவதாக வானூர் எம்எல்ஏ கூறிய குற்றச்சாட்டுக்கு நிலம் விற்பனை நிறுவனம் மறுப்பு தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த புளிச்சப்பள்ளம் கிராமத்தில் புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை ஓரம் தனியார் நிறுவனம் நிலம் விற்பனை மனைப்பிரிவு அமைத்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சங்கரபாணி செய்தியாளர் சந்திப்பில் அந்த நிலம் முறைகேடாக அரசு அனுமதி இல்லாமல் விற்பனை நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டினார். அதனைத் தொடர்ந்து நில விற்பனை நிறுவனம் தற்போது அதற்கு மறுப்பு தெரிவித்து அரசிடம் உரிய அனுமதி பெற்று அனைத்து துறைகளின் உரிய அனுமதி பெற்றுதான் நிலம் விற்பனை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் எம்எல்ஏ குற்றச்சாட்டு முற்றிலும் தவறு எனவும் மறுப்பு தெரிவித்துள்ளார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சட்டமன்ற வாசலில் அமர்ந்து பாஜக நியமன எம்எல்ஏ தர்ணா. இந்துக்கள் குறித்து ராகுலின் பேச்சுக்கு கண்டனம். சென்டாக் கன்வீனர் அதிரடி நீக்கம். தொடர் புகார் எதிரொலி காரணமாக கவர்னர் அதிரடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.